அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கான பதிவு. அனுஷம் நட்சத்திரம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா அவங்களோட அழகு போலயே அவங்களோட குரலும் இனிமையாக இருக்கும். அது வயதானாலும் கூட அந்த குரல் இனிமையாக இருக்கும். நீங்கள் சனியினுடைய நட்சத்திரம், உங்களுக்கு சூரியன் கர்மா தாங்கி வந்தவங்க நீங்கள். இந்த ரெண்டு விதமான விஷயங்களில் நீங்கள் உங்களோட டே டு டே லைஃப்பை லைஃப் லாங் கொண்டுட்டு போனீங்கன்னாவே பெரிய பெரிய விஷயங்கள் கூட அது காற்று போல் வெளியேறிடும். இப்போ உங்ககிட்ட இருந்து வார்த்தைகள் நெகட்டிவ் அப்படிங்கிறத விட கெட்ட சொற்கள் அப்படின்னா என்ன, நீ இப்படி போயிடுவ அப்படி போயிடுவ, என்னை நீ இப்படி ஏமாத்தினல்ல, நீ நல்லா இருப்பியா, அது போலெல்லாம் சாபங்கள் விடாதீங்க. ஏற்கனவே நீங்கள் அது போல் பண்ணினதுனால தான் சனியினுடைய நட்சத்திரமாக நீங்கள் வந்திருக்கீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இது உனக்கே நல்லா இருக்கா, நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எங்கேயுமே அது போல் விட்டுருங்க. அதே போல் சனி காரகத்துவமான விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணும். அப்படின்னா முதல்ல உங்களோட வீட்டில் கண்ட இடத்துல துணிகள் கிடக்கிறத அவாய்ட் பண்ணுங்க ஒன்று. ரெண்டாவது, உங்கள் வீட்டு பெரியவங்களுக்கு இல்லை உங்கள் நெய்பர் உறவுக்காரங்க, அந்த பெரியவங்க பெரியவங்க போலயே பேசலையே நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களோட கர்மா உங்களை சுற்றி தான் வரும். கண்டிப்பாக அவங்கக்கிட்ட ஊ கேளுங்க, மரியாதை பண்ணுங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச பெரியவங்க உங்கள் கண்ணுக்கு படுறாங்களோ அவங்களோட பாதங்களை தொடாமல் ஒரு ஜான் தள்ளி, அந்த கட்டை விரலை தொடக்கூடாது எப்பயுமே. அனுஷம் கிடையாது, எல்லா நட்சத்திரக்காரங்களுமே மனுஷங்க நல்ல கர்மாவையும் கெட்ட கர்மாவையும் தாங்கி வர்றதால கால்களை தொடாமல் ஒரு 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 ஜான் பின்னாடி நகர்ந்து அதுபோல் பெரியவங்களை நீங்கள் அதாவது ஆசீர்வாதம் நீங்கள் வாங்கிக்கிங்க. அடுத்தது, உங்கள் வீட்டில் சர்வெண்ட் இருந்தாலோ இல்லை உங்கள் வீட்டில் சர்வெண்ட் இல்லை, ஒரு பக்கத்து வீட்டில் உங்களோட பில்டிங்கை கூட்டுறவங்க பண்ணுறவங்க, உங்கள் ஆஃபீஸை பெருக்கிறவங்க, இல்லை முன்கள பணியாளர்கள்னு சொல்லக்கூடிய அந்த குப்பைகளை எடுக்கிறவங்க, பேப்பர் பொறுக்கிறவங்க, இவங்கெல்லாம் அக்மார்க்கு சனின்னு சொல்லப்படுது ஜோதிடத்தில். அவங்களுக்கெல்லாம் உங்களோட தகுதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்க வேண்டாம். இப்போ அவன் நான் 5 ரூபாய் தர்றேன், அவன் அதை எடுத்துகிட்டு போய் சரக்கு போடுறான், நான் அது மாதிரிலாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இல்லை, அது அவனோட கர்மா. உங்களுக்கு இது போல் ஆட்கள்கிட்ட உங்களால் முடிஞ்ச போது முடிஞ்ச அளவு நீங்கள் பணம் கொடுக்கலாம். அது போல் எந்த நாளுமே நீங்கள் காகத்துக்கு சாதம் வைக்கலாம். எள்ளெல்லாம் கலக்கக்கூடாது. சும்மா சாதம், ஒரு தயிர் சாதம், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அந்த சாதத்தை ஒரு கவலம் வச்சுட்டு வந்து நீங்கள் சாப்பிட்லாம் ரிலாக்ஸாக. இதில் ஒன்றும் ஒரு பெரிய இதெல்லாம் நம்ம கொண்டுட்டு போக தேவையில்லை. அடுத்தது, நீங்கள் சூரியனுடைய கர்மா அப்படின்னா என்ன? சூரியன் அப்படின்னாவே தந்தை. தந்தைக்கு நமஸ்காரம் பண்ணிக்கிறது. போன பிறவியில் நீங்கள் தந்தைக்கு சரியான கேர் கொடுக்கல, அதனால இந்த பிறவியில் ஒவ்வொருத்தரோட தந்தையுமே குழந்தைகளுக்கு நல்லது தான் நினைப்பாங்க. குழந்தைகள் தான் அதை வந்து தப்பாக கிரியேட் பண்ணிக்கிறது ஒவ்வொரு சந்தர்ப்பங்களில். அது போல் இப்போ நம்ம ஒரு சின்ன பிள்ளையிலே பாக்ஸ் கேட்போம், அந்த பாக்ஸை சரியில்லைன்ட்டு வேற சொன்னால் அப்பா நான் கேட்டது எதுவுமே வாங்கி தர மாட்டார், அது போலெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. கண்டிப்பாக அது நீங்கள் போன ஜென்மத்தில் தந்தைக்கு கேர் கொடுக்கல, அதனால இந்த ஜென்மத்தில் தந்தை எது சொன்னாலும் ஊ ஊ ஊ ஊ கேட்டுக்கணும், தந்தைக்கு மரியாதை கொடுக்கணும். அதே போல் ஒரு அண்டர்லைன் பண்ணிக்கிறது என்னென்னா, தந்தை சொல்கிறது எல்லாமே கண்ணை மூடிக்கிட்டு கேட்கணுங்கிறது கிடையாது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது தந்தை உங்களுக்கு நன்மை செய்யணும்னு நினச்சா கூட அந்த இடத்துல பல தடங்கல்கள் வரும். தந்தைக்கு மரியாதை கொடுக்குறோம், ஊ ஊ கேட்குறோம். நீங்கள் ஒரு பெரிய பெரிய முடிவுகள் எடுக்கும்போது உங்கள் குடும்பத்தார்கிட்டையும் கேட்டு, அப்பா நீங்கள் சொன்னீங்க, ஆனாலும் இவங்கெல்லாம் இப்படி சொல்கிறாங்கப்பா, நான் இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவங்க மனம் கோணாமல் நடந்துக்கணும். அடுத்தது நீங்கள் இப்போ அரசாங்கம் அப்படின்னா சூரியன், மரியாதை அப்படின்னா சூரியன். உங்களுக்கு எப்பயுமே எல்லா இடத்துலையுமே உங்களை ஒரு நல்ல பர்சனாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மேனேஜர்னு சொல்லக்கூடியவர், இல்லை உங்களுக்கு பாஸ், இது போல் ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு மாதிரியான வேர்டு வச்சுருக்காங்க இல்லையா? அது போல் நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல ஒரு ஆர்டர் நீங்கள் உங்ககிட்ட யார் வாங்குறாங்களோ அங்கே இருக்க ஒரு பெரியவங்க, அதாவது போஸ்ட்டில் அது மாதிரி இருக்கவங்ககிட்டலாம் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். சூரியன் கர்மா தாங்கி வந்ததால் இவங்கெல்லாம் சூரியன் காரகத்துவங்கிறதுனால அங்கெல்லாம் நீங்கள் எப்பெல்லாம் உங்களை நீங்கள் தனிச்சு தனிச்சு அங்கே சரி சரின்ட்டு போய்க்கிறீங்களோ அப்போல்லாம் உங்களோட கர்மா கரைக்கப்படும். உங்களால் முடிஞ்ச பொழுது தினமுமே கூட காலையில் சூரியனை வழிபட்டுட்டு காலை உணவை எடுத்துக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா கண்டிப்பாக அன்னைக்கு நீங்கள் காலையில் ஒரு 7 மணிக்குள்ளேயாவது, ஞாயிறுன்னா கொஞ்சம் லேட்டாக எழுந்திருப்பீங்க, 7 மணிக்குள்ளேயாவது நீங்கள் ஒரு பஞ்ச பாத்திரத்துலையோ இல்லை ஒரு டம்ளர்லேயோ தண்ணி ஸ்பூன் போட்டு சூரியனுக்கும் மேலே அப்படியே தண்ணியை ட்ராப் ட்ராப்பாக விட்டு அந்த தண்ணி வழியாக நீங்கள் சூரியனை பார்க்குறது 3 முறை. அந்த தண்ணியை செடியில் ஊற்றிருங்க. இதை வாரம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் செய்து பாருங்கள். கெட்ட கர்மா உங்களுக்கு தானாகவே கரையும். அதை வந்து உங்களுக்கு அனுபவங்களாக கொடுக்காது. இருந்தால் உங்களுக்கு தந்தை எப்படி சூரியனோ அதுபோல் உங்களுக்கு மாமனாரும் சூரியன். ஆண்களுக்கு உங்களோட தந்தை எப்படி சூரியனோ அதுபோல் உங்களோட மாமனார் சூரியன். அவங்ககிட்டெல்லாம் சரி சரின்னு போய்க்கிங்க. ஏன்னா எப்பயுமே ஒரு ஒரு கான்ட்ரவர்சி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்க அது சொல்கிறது உங்களுக்கு நியாயமாக படாது, நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கு நியாயமாக படாது. இதெல்லாம் தான் கர்ம வினை அப்படின்னு சொல்கிறது. அப்போ மாமனார் அப்படிங்கிறது நம்ம தந்தை போல் வணக்கத்துக்குரியவங்க. எதாக இருந்தாலும் ஊ ஊன்னு கேட்டுக்குங்க, சரி சரின்னு போங்க. முடிவுகளை நம்ம முன்னாடி உங்கள் தந்தைக்கு சொன்னது போல தான் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். சில விஷயங்களை ஊன்னு கேட்டுட்டும் போயிருங்க. அதே போல் நீங்கள் உங்களோட பேர்கிட்ட, உங்களோட துணை கிட்ட சரி சரி சரின்னு தான் போகணும். எப்பயுமே நீங்கள் அழகானவங்க, கவர்ச்சியானவங்க, குரல் இனிமையானவங்க. அந்த ஹெட்வெயிட்டே நீங்கள் தலையில் ஏற்றிக்க கூடாது எப்பயுமே. அதாவது நான் சொல்கிறது தாம்பத்திய விஷயங்கள்லேருந்து எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் உங்கள் பேரோட விட்டு கொடுத்து சரி சரின்னு நீங்கள் ஹக் பண்ணி போகும் பொழுது நல்ல அருமையான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். ஏன் நீங்கள் விட்டு கொடுத்து போனோம், நியாயமாக தானே நான் நடக்கிறேன், அவங்க கேட்கறது இல்லைன்னா அதுதான் நாம் போன ஜென்மத்தில் நாம் எப்படி இருந்தோமோ புள்ளி மாறாமல் இந்த ஜென்மத்தில் வரும். எல்லாமே ஒரு பூர்வ ஜென்ம தொடர்பு தான். அதனால் நீங்கள் அந்த வாழ்க்கையை அழகாக சீரமைச்சு போக கற்றுக்கணும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களோட நட்சத்திரம் அனுஷம். அதனால இன்னைக்கு அவங்களுக்கு பர்த்டே அப்படிங்கிறதாலையும் நான் அதை ஒரு டெடிகேட் பண்ணுறதுக்காக இந்த பதிவை நான் எடுத்திருக்கேன். ARUNA RAJA'S ADUKKALAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அனுஷம் நட்சத்திரம் யாரோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
மண்ணில் வந்த நிலவே, என் மடியில் பூத்த மலரே.